யாழ் மறைமாவட்ட மரியாயின் சேனை கொமிச்சியத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட சேனை மாநாடு ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமையன்று ஆரம்பமாகி தீவகம் சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தலத்தில் நடைபெற்று வருகின்றது. கொமிச்சிய ஆன்மீக இயக்குனர் அருத்தந்தை சகாயநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்று வரும் இம்மாநாட்டை யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை JEBARATNAM அவர்கள் ஆரம்பித்து வைத்தார். முதல் நாள் இன்றைய நிகழ்வில் சிறப்புரைகள் நடைபெற்றன. இவ்வுரைகளை சில்லாலை பங்கு தந்தை அருத்தந்தை லியோ ஆம்ஸ்ட்ரோங் அவர்கள் புனித இஞ்ஞாசியாரின் ஆன்மீகம் என்னும் தலைப்பிலும், சகோதரி ஜெயந்தி தியானமுத்து அவர்கள் சேவை மனப்பான்மையும் நோக்கமும் என்னும் தலைப்பிலும், அமலமரி தியாகிகள் சபை அருத்தந்தை ரமேஷ் அவர்கள் மரியாளும் மரியாயின் சேனையும் என்னும் தலைப்பிலும் வழங்கியிருந்தார்கள். தொடர்ந்து கலந்துரையாடல்கள், அறிக்கை சமர்ப்பித்தல், திருமணித்தியாலம் என்பன நடைபெற்றதுடன் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் தலைமையில் நடைபெறவுள்ள திருப்பலியுடன் இம்மாநாடு நிறைவடையவுள்ளது. இம்மாநாட்டிற்கு யாழ் மறைமாவட்டத்தின் பல பங்குகளிலிருந்தும் 270 வரையான மரியாயின் சேனை அங்கத்தவர்கள் பங்கு பெற்றியுள்ளனர்.